தாத்தாவுக்கு என்னைக்குடா தண்ணி வெளியில போச்சு? அண்ணே மோட்டர் நம்பி தண்ணி போய்கிட்டு இருக்கா,
மோட்ரு போடுறமா, மோட்ரு நம்பி தண்ணி வெட்டியா போகுது.
அதை ஆஃப் பண்ணி விடுங்க. அப்புறம் உட்காந்துருக்க இடத்துக்கு வந்துருமா தண்ணி.
ஏன்டா அம்பி தாத்தா டேங்கு நிறங்கி வெட்டியா போதா?
அப்படியா? ஆமா.
அக்கிரகாரமே காரி துப்புது, வீதியில போக முடியல.
அகத்துல போறவ எல்லாம் காரிக்கு துப்புற, வெளியில தலை காட்ட முடியல.
பொம்னாட்டியா பொம்னாட்டி அடி நீ பொம்னாட்டி அடி.
நீ ஆமநாட்டி ஆமநாட்டி மாதிரியா இருக்கே அகத்துல.
அப்ப என்னைய பார்க்கல ஆம்பளை மாதிரி தெரியலையா?
என்னைய பாத்தி பொம்மனை மாட்டி தெரிஞ்ச.
நான் ஆம்பளை மாதிரி இல்லாம இருக்கவன் தான் போய் ராமாஜயங்கரத்துல படுத்துட்டேன். ராமாஜயங்கரத்துல படுத்துட்டேன். நீ
என்ன அப்படி சொல்லாத, யாரு சொன்னாலும் நீங்க சொல்லலாமா?
ஏன்
வந்த வார்த்தை
நீ ராமாஜயங்கரத்துல படுத்தையா படுக்கலையா?
கருப்பாய்க்கு நீங்க சேலைய தூக்கி கொடுத்தேலா குடுக்கலையா?
கருப்பாய்க்கா?
அது அவ சூத்திரமா அவ கையில போய் என்னோட போட
ஏடி கருப்பாய்க்கு நான் புடவைத்தி கொடுத்ததான் சொன்னது யாரு?
முத்து இருந்துன்னு சொன்ன.
முத்தையாவா?
உங்களுக்கு என்ன நோக்கு? நான் வந்து அகத்துல படுத்தது யார் சொன்னா?
நெக்கு அந்த சண்டாள பாவிதான் சொன்னான்.
சிவ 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 சிவா நாராயணா. இப்படி ஒரு என்ன பாத்தேலா உங்க
ஏண்டி ஒரு சின்ன பையன் பேச்ச கேட்டு நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுட்டோமே, இவ்வளவு காலம் சந்தோஷமா.
என்ன ஒரு சின்ன பையன் பேச கேட்டு நீங்க உங்க கட்டுனவர் மேல சந்தேகப்பட்டீங்களே.
ஏண்டி அவன் தான் சொன்னான்னா என்ன நீ சந்தேகப்படலாமா?
ஏன்னா நான் வந்து நம்பவே இல்லைன்னா, நான் நம்பவே இல்லையா? முத்தையன் சத்தியம் கூட பண்ணேன், நான் நம்ப மாட்டேன்ட்டேனே.
எப்படி தாத்தா பத்தி தப்பா சொல்லியிருக்கான், உன்னைய பத்தி என்கிட்ட தப்பா சொல்லிட்டேன்.
ஆமாண்ணா.
நான் கூட உண்மைதானாக்க முடியும் நினைச்சிட்டேன். அங்க அங்க படுத்திருக்கு.
பாத்தேலா நான் எப்படி இருக்கேன், நீங்க எப்படி இருக்கே பாத்தேலா?
என்ன பண்றது, ஆம்பளை புத்தி அவசர புத்தி. சரி இருக்கட்டும், அவனை கூப்பிட்டு போனா கேட்கட்டுமா?
என்ன அவா நான் கூப்பிடுங்க.
டேய் டேய்
முத்தையா இங்க வர்றா.
அடர் அடர்
ஏய் ஏய் உலக்கை எடுத்து வாயில குத்தி போடுவேன். எங்க வா.
அக்கறை.
ஏண்டா நீ என்ன சொன்னடா அம்பி என்கிட்ட? தாத்தா போனாரு புல்லுக்கட்டுக்கு புல்லுக்கட்டு கருப்பாய்க்கு சேலையை தூக்கி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னையா இல்லையாடா அம்பி?
ஆமா ஆமா,
இப்ப நான் தாத்தாட்ட கேக்குறேன், சத்தியமா இல்லைன்றாரு.
அந்த வழக்கை நான் தீர்க்கிறதுக்கிட்ட வந்திருக்கேன்.
இங்க வா, இங்க வாடா.
என்ன தாத்தா என்ன
நீ ஆம்பளையா பொம்பளையா?
உள்ள தூக்கி பாரு.
இல்ல இங்க வாடா. இந்த பாவல மாதிரி இருக்கிற பகையில இங்க வா.
தொடாத.
அவட்ட கேக்குறேன், அவ இங்க படுக்கலைங்கிறா.
படுக்கல.
ம்,
ஆ இருக்கட்டும். உன்னுடைய வாதம் என்ன?
உன்னுடைய வாதம்.
என்னுடைய பொம்னாட்டி அடுத்த வாரத்துல படுத்துட்டான்.
உன் பொண்டாட்டி அடுத்த ஆத்துல படுக்கணும், நீ என்ன புரோக்கர் வேலை பார்த்தியா?
நீ தாண்டா அந்த வேலை பார்த்துருக்க.
நீ தான் ராம்பி சொன்ன.
ஆமா, உன்னுடைய உன்னுடைய வாதம்.
அப்ப நீ தான் அந்த வேலை வைக்கிறியா? சேலையை தூக்கலை என்று சொல்கிறார்.
உன் புருஷன் ஓம் புடைய தூக்கம் ஊர் பயலா தூக்கிட்டு போ.
ஊரே சிரிக்கிறாம்பி, ஏன்டா அப்படி இப்படி பண்ற?
அப்புறம் யாருக்கு
ஏன்னா இருக்கட்டும்னா இதானா விடுங்க. காசு காசுன்னு பார்க்காம பணம் பார்க்காம கூட்டு வந்தோமே ஒருத்தால, அவளை கூட்டு வாங்க நான் சந்தியா.
டேய், அவ சின்ன புடிச்சிங்க இழுத்துட்டு வாடா,
ஆமா கரண்ட்
இழுத்துட்டு ஆளுக்கு ஒரு
இழுத்துட்டு
இழுத்துட்டு வராம்பி.
பக்கம், ஆளுக்கு ஒரு பக்கம்.
புத்திரனை கண்டெடுத்து
புத்தரிகை போல் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து
போக விடைதாரும் ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவர்.
ஐயா வேதியரே எமை அடிமை கொண்டவரே,
பாலனும் பாம்பாலே மாண்டார் பாவி என்ன செய். அம்மா அம்மா துடித்தார்,
அம்மா அம்மா வென்று அலறி துடித்தானோ,
அம்மா அம்மா என்று அலறி துடித்தானோ. அருமையாக நான் வளர்த்த ஆசை மகனையே
ஐயா வேதியரே எமை அடிமை கொண்டவரே.
பாலனும் பாம்பாலே மாண்டார் பாவி என்ன செய்.
ஓடி ஒரு அகத்துல கரைஞ்சுட்டே கரைஞ்சுட்டே இருக்கா.
ஏய்
என்ன அடுப்புல பால் ஊத்திருந்தேனா? ஐயோ
பாப்போம்.
தாத்தா, உன் பொண்டாட்டிக்கு நெஞ்சா இளவன் பஞ்சான்னு தெரியலையே.
ஏண்டா புதுசு?
அதானே.
ஆமா. ஏன் அழுகுறா? ஏன் அழுகுறான்னு கேளு.
அம்மா ஏம்மா அழுகுறீங்க?
முத்தையா, என்னவென்று சொல்வேன்?
என்னம்மா?
மேல வனாந்திரத்துக்கு தெற்பை சேகரிக்க சென்றானே என் மகன் லோகிதாசன், வரமாட்டானப்பா.
ஆமா, ஏன் என்ன விஷயம்?
யாருமே போகக்கூடாத இடத்துல போய் சேர்ந்துட்டானப்பா.
எங்க என்னம்மா சொல்றீங்க?
மேல வனாந்திரத்திலே தெற்பை சேகரித்துக் கொண்டிருக்கும் போது அரவத்தால் மாண்டு விட்டானா முத்தையா. எனக்கு ஒரு உதவி செய்வாயா?
என்னங்கம்மா?
என் மகனை நான் நல்லடக்கம் செய்ய வேண்டும்.
சரிங்கம்மா.
எப்படியாவது இவரிடம் எனக்கு உத்தரவு வாங்கி தருவாயா?
இந்த ஆள்கிட்டயா?
எனக்காக உதவி செய்யப்பா.
சும்மாவே காதளவும் கேட்காது. தாத்தா தாத்தா பார், தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்டிட்டு இருக்கியா?
தஞ்சா ஒரு பொம்மை.
இங்க எவ்வளவு பெரிய துக்க காரியம் நடந்திருக்கு. தாத்தா மேல வடாது, தாத்தா மேல வடாங்கிறதுக்கு போனா கிச்சன் அவன் அரை வந்துட்டு இறந்து போயிட்டானா தாத்தா.
என்னடா அகத்துக்காரி, அகத்துக்காரி, அட சாப்பாட்ட சொல்லு வரத்த.
என்னது ஆத்தக்காரியா? என்ன விஷயம் சொல்லு. உனக்கு புரியாதோ
அகத்துக்காரி, ஏய் பூரா மல்லுக்கு
தாத்தா? சொல்லு.
அவன் என்ன உளறிட்டு இருக்கான்னு கேளு.
என்ன
அதான் இல்ல
பாம்பு
ஆ போலும். ஏண்டா அம்பி, என்ன அம்பி நீ தள்ளு.
மேல மேல வாழ்ந்துட்டு போனேன்.
அவாள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
அம்மா
ஒரு பொம்மை நாட்டி அகத்துல கரைஞ்சுட்டே இருந்தா அந்த அகம் விளங்குமா?
எப்படி உருப்படும்?
எப்படி உருப்படும்?
அம்மா தாயே,
கரைஞ்சு அழுகாம சொல்லுடி, அழுகாம சொல்,
அம்மா அம்மா அம்மா.
அழுகாம சொல்லுடி, அழுகாம சொல்லு. நீ போட ஓரமா சொல்லுங்க.
மேல வனாந்திரத்துக்கு தெற்பை சேகரிக்க சென்றானே என் மகன், பாம்பு கடித்து இறந்து விட்டானாம் தாயே.
ஆமா, அவனுக்கு என்னப்ப? ஏய், இந்த பொய்யெல்லாம் ஏன்ட்ட சொல்லக்கூடாது. உன் மயனை அங்க நிப்பாட்டிட்டு நீ அப்படியே சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓட பாக்குறீங்களா?
சத்தியமாக இல்லை தாயே, இல்லை தாயே.
பாத்தியாலானா யாருக்கு யாரை ஏமாத்த யாரை ஏமாத்த பாக்குற?
அம்மா அம்மா தாயே,
யாரை ஏமாத்துற? இப்ப பாரு கோமாளி போய் எப்படி அடி வாங்க போறான்னு சொல்லு.
நல்லா தூக்கி மிதிக்கிற புடவை தடு.
அம்மா
பாம்பை காட்ட சொல்லுவாங்க.
இது வேற கோமண மாதிரி.
ஏண்டி என்ன சொல்லி
நீ இருந்தாடா சொல்லுடி.
தாயே, என் மகனை நல்லடக்கம் செய்ய வேண்டும் தாயே.
அப்போ உன் மகன் உண்மையாலே ஏன்னா
உண்மையா சத்தியமாக.
ஏண்டி அழுதுன்னு இருக்கவ?
ஏன்னா காசு போச்சு, பணம் போச்சு, எல்லாம் போச்சுண்ணா.
ஏன் ஏன் என்ன என்ன சொல்லிட்டாளடி?
லோகிதாசன் பாம்பு கடிச்சு இறந்துட்டானா?
போச்சா?
ஐயோ,
பாம்பு
ஏண்டா டேய்
ஏன்னா உங்க உடம்பு அகலமா இருக்குண்ணா, கட்டி பிடிக்க முடியலண்ணா.
அதானே டேய் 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 பொய் சொல்றா பொய் சொல்றா.
இலவு ஓடுனா கை போட்டா போட்ட துக்கம் தொண்டை
குழந்தை போல காட்டுல போய் படுத்துக்கோ, நான் வந்துடுறேன், ரெண்டு பேரும் ஓடி போயிடுவோம். பொய் சொல்றா.
ஏண்டி
டேய்
தாரம் தாரும் அம்மா, உத்தாரம் தாரும் ஐயா, எனக்கு ஒருவர் துணை இல்லை வனமும் சென்று, எனக்கு ஒருவர் துணை இல்லை வனமும் சென்று வர உத்தாரம் தாரும் ஐயா ஐயா. உங்கள் உத்தரவில்லாமல் ஐயா.
இப்போ உனக்கு உத்தரவு வேணும், அவ்வளவுதானே?
ஆமா ஆமாம்,
நீ சொல்லிட்டு நீ போயிட்டேன்னா அகத்துல இருக்கிற வேலையெல்லாம் யாரு பாப்பா?
அவன் புருஷனே
டேய்
என்ன வேலை பார்க்க வேண்டும்?
அம்பி இங்க வா.
என்ன மாமி, என்ன கூப்பிட்டீங்களா?
செப்பில் குடம் எடுத்து அவ கையில கொடுத்து, இங்க வாடா அவசரத்துக்கு பிறந்தவள.
என்ன மாமி?
செப்பின் குடத்தை எடுத்து அவ கையில கொடுத்து ஆயிரத்தி இருநூறு குடம் ஜலம் எடுத்து ஊத்த சொல்லு. நான் சலக்கீரடை பண்ணணும்.
அப்படியா மாமி? இந்த உடனே எடுத்து
போ.
தண்ணீர் குடம் எடுத்து தாழ ஒன்னா தலையில் வைத்து,
தண்ணி குடம் எடுத்தேன் தாளம் என்ன தலையில் வைத்தேன்.
தண்ணீர் குடம் எடுத்து தாழ ஒன்னா தலையில் வைத்து, தலையில் சுமக்க வைத்தார் மறையோ மோரே.
முத்தையா,
அம்மா கொடுங்கம்மா. கொல்லி கோடம் எடுத்து கொண்டு வாரு தாத்தா.
கொண்டு கோடம் எடுத்து கொண்டு போற தாத்தாவுக்கு. ஆடே இந்த பிள்ளை நல்லா இருக்கே.
டேய் தாத்தாவை போட்டு என்னடா பண்ற? ஏன்னா என்னைய குத்த முடியல, அவனா போய் குத்திக்கிட்டு இருக்கியாடா நீங்க? டேய் அம்பி, அந்த வேலையை முடிச்சுட்டாளா அவ?
நீங்க கொஞ்சம் திரும்பி இல்லைங்க மாமி.
அடுத்து என்ன வேலை பார்க்க வேண்டும்?
குண்டால சாணம் போட்டு
நான் எப்படி சாணம் போடுறது?
அறிவு கட்டவனே, மாட்டு சாணம், மாட்டு சாணத்தை போட்டு நன்னா கரைச்சு நன்னா முத்தம் தெளிக்க சொல்லு, சொட்டை இல்லாம சொல்லு.
ஓமா கரைச்சு. அப்படியா? அம்மா இதை பிடிங்க, இதுல கரைச்சு அப்படியே ஊத்துங்க.
அம்மா, சந்தனம் சவ்வாது கரைத்த கைகள் பசும் சாணத்தையும் கரைக்க வேண்டும் என்று என் தலையில் எழுதியிருந்தால் இதை எவரால் மாற்ற முடியும்? முத்தையா, சாணம் எங்கிருந்து எடுத்துட்டு வந்தப்பா?
அம்மா
கருவேப்பிலையா மிதக்கடா, துர்நாற்றம் தாங்க முடியல.
மாடு ஊற அம்பட்டு மாடு ஊற பேப்பரா தின்னுட்டு கழிஞ்சு தள்ளுதுமா. புல்லு எங்க திங்குது?
இதை என்ன பண்ணணுன்ற?
கரைச்சு ரெண்டு பேர் தலையில ஊத்தி விடுங்க, கிழட்டு தள்ளி மலட்டு தள்ளி.
அகத்துக்காரி அபிஷேகம் பண்ண தெரிஞ்சாடி என் தலையில ஊத்த வந்துட்டா.
என்ன என்ன பண்ணு? ஏன் உனக்கு எவ்வளவு ஏன் கறந்து தலையில?
அம்மா இல்லை தாயே, அம்மா என்ன செய்வதென்றே தெரியாது தாயே.
ஏன்னா நம்ம வாங்கும் போதே என்ன சொல்லி வாங்கணும்? தெரியாத வேலையை சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுறா.
ஆமா,
சம்மங்கி எண்ணெய் தைலங்கள் தைத்த கையாலே சாந்து புனகு சபதணிந்த கைகளால் கைகளால் இப்ப சாண கரைத்து தலையில் தெளிக்கவும் ஆகிறேன். ஈஸ்வரா ஈஸ்வரா.
பீடு சிகரெட்டு தண்ணி அடிச்ச கையாலே, பீடு சிகரெட்டு தண்ணி அடிச்ச கையாலே.
அடுத்து என்ன வேலை? அம்மா சீக்கிரம் சொல்லுங்கள் தாயே.
நல்ல ஒழுக்கம்டா.
அடுத்த வேலை என்ன வேலை?
பெற்றவளுக்கு தானமா பிள்ளையினுடைய பெருமை தெரியும்.
என்ன சொன்ன?
உங்களுக்கெல்லாம் என்னம்மா தெரியும்?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
பெற்றவளுக்கு தானம்மா பிள்ளையினுடைய பெருமை தெரியும்.
ஏன்னா அவ சொன்னதை கேட்டாளா? பெற்றவளுக்கு தான் பிள்ளையின் வழி தெரியும், எனக்கு பிள்ளை இல்லை சொல்லி காட்டுறாங்க.
சொல்லிட்டாளா?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ நேக்கு தெரியாது. நேக்கு இப்ப ஏன் பிள்ளை வேணும்னா
அகத்துக்காரி அழாதே, இங்க வா, இங்க வாயேண்டி, இங்க வா. ஏன் அவசரப்பட்டு இருக்காய்?
ஆ ஆமா,
நோக்கு என்ன குழந்தை தானே, அதுக்கு ஒரு யோசனை நான் சொல்றேன் கேளு.
சொல்லுங்க.
பத்து மாதம் எண்ணி விரலை விடு.
எதுல வரணும்?
எதுல
வெந்து போயிடாதா?
மூதேவி, மாத்த கணக்குக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம்னு விரலை விட்டு எண்ணிட்டேரு.
டேய் பாடா ரெண்டு
பத்து மாதம் முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
சரி
அவன் என்னை போலவே இருப்பான்.
போடுங்கன்ற.
தாத்தா உடனே
படுவா படுவா.
ஏ அம்பி
பிள்ளை நான் ஒரு ஐடியா சொல்றேன். என்னம்மா?
மாறு எடு மாறு.
வீட்டுல ரெண்டு மாறு இருக்கு. எந்த மாறு?
ஏய் வெள்ளக்க மாறு,
விளக்க மாறல கட்ட மாற
எடுத்தா விளக்கமாறு.
முத்தம் முத்தம் இருக்கிற மாறு.
பூ மாறு.
அவ இங்க வாடா அம்பி, கேட்டு போடா அம்பி. அவசர அவசரமா பண்ணாத, எதா இருந்தாலும் நன்னா இருக்காது.
சரிங்க மாமி, சொல்லுங்க மாமி.
மாறு எடுத்து அவ கையில கொடுத்து முத்தம் பெருக்க சொல்லு.
கொடுத்து. ஆமா மாமி, அவங்களுக்கு தெரியாத வேலையை சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி கேள.
அதுக்கு நீ என்ன பண்ண சொல்றியாடா அம்பி?
நீங்க ஒரு தடவை செய், பரவாயில்ல, ஒரு தடவை செய்யுங்க.
எனக்கு நோகும் குறுக்கு. நீ அவ கையே போ.
ஆ ஆமா, உட்காருங்க மாமி.
சரிங்க மாமி.
முத்தையா,
பூரியா பூரியா
எங்கிட்ட போறேன் எங்கிட்ட வர்றேனே தெரிய மாட்டேங்குது. அம்மா, இந்த விளக்க மாற எல்லாரும் இப்படி பிடிப்பாங்க, நீங்க நல்லா இப்படி திருப்பி பிடிச்சுக்குங்க.
இத என்ன பண்ணணும்? சரி, எங்க இங்கேயா?
பிடிச்சி நல்லா முறுக்கிட்டு இப்படி பிடிங்க. இங்க கீழே பிடிங்கம்மா, அப்படியே திருப்பி பிடிச்சுக்குங்க.
இங்க புடிச்சிட்டு யார் யாருக்கு
பத்து பத்து அடி சட்டு சட்டு இந்த கிழட்டு தள்ளி மரட்டு தள்ளி அடிக்கிற சத்தம் இங்க கேட்கணும்.
அவங்கள அடிக்கிறதுல அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா, அப்புறம் உங்களை போல கொடுமை நடத்துறாங்க, அடிச்சுதானே நீங்க விடுங்கம்மா, பாத்துக்கிறோம் எதா இருந்தாலும்.
முத்தையா,
அவன் கொட்டுக்காரன் தான் கேட்க சொன்னேன்.
அம்மா வெதும்பி போடணும், வெதும்பி.
நீயோ அடிமை, நானும் அடிமை.
ஆமா ஆமா
இவர்கள் இருந்ததினால் என்னுடைய வாழ்க்கை மனப்பட்டு விட்டது.
ஆமா.
இவர்கள் இல்லையானால் இந்நேரம் என் வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இருக்கும்.
சரி, உங்களுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி செய்யுங்கம்மா.
வேண்டாம்ப்பா. முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே,
முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே.
என்னை முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே. அத்தனை மறைய புகழ் சித்தனை உனது அடிமை, அத்தனை மறைய புகழ் சித்தனை உனது அடிமை, சித்தம் முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே. முத்தையா, இந்த குப்பையை அள்ளி எங்க போடணும் தாத்தாட கேளு.
அம்மா
சாணுமா
தாத்தா,
தடியும்
வேண்டாம்,
குப்பையில அள்ளியாச்சு, இது எங்க ஓட?
குப்பை தொட்டியில போடு.
இந்த போட்டு
ஏண்டா அம்பி ஏடு ஓட்டப்பா அதை பார்க்கும்போது குப்பை தொட்டி இருக்கா?
இந்த பிள்ளைகளை போடுற. ஏண்டா டேய், இத பார்க்கல என்ன குப்பை தொட்டி மாதிரியா இருக்கு?
அதான தெருவாசப்படி
அப்ப கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு போடா, ரொம்ப நாளா சுத்தம் இல்லாம கிடக்கு.
ஏ அம்பி,
அருவா இருக்கு, பரவாயில்லையா, புரட்டியை வச்சு இழுத்துருவோம்.
அடே அம்பி, இங்க வா.
அம்மா, அடுத்து என்ன வேலை தாயே?
ஒரு பொம்மை நாட்டிக்கு அடுத்த வேலை என்ன வேலை பார்க்கணும்னே தெரியல.
தெரியாது.
இவெல்லாம் பொம்மை நாட்டி.
நீங்க போக நாட்டி தானம்மா அது?
இங்க வாடா.
என்ன உரல், ஆ ஊதல், ஒட்டகம், எறும்பு, அதானே
உரல் உலக்கை நெல்லு. ஏய் என் பாலம் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப உரல் உலக்கை நெல் எடுத்து வந்தா வாழ.
அகத்துக்காரி ஏண்டி அவசரப்பட்டு இருக்க?
ஏன்னா
அவ அகத்துக்காரை விற்கிறச்சே நம்ம என்ன சொன்னான் தெரியுமோ? என்னுடைய பொம்நாட்டி நன்னா சித்திரம் வரைவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால முத்து முத்து டேய் என்னைய பாடுறா டேய்,
தாத்தா தாத்தா நீ மோசம் போயிட்டியா தாத்தா? நான் என்ன பண்ணுவேன் தாத்தா?
என்னடா என்ன என்னடா
அழுகாத வாயில
உன் பொண்டாட்டி விட்டு உரல்ல ஓட்டைய காணோம்.
ஏய் குப்பரக போட்டு பார்த்தேன்னா உனக்கு ஓட்டை எப்படா தெரியும்?
அண்ணாச்சி பார்த்தா தெரியும்.
இப்ப பாரு.
ஏ அப்பா தாத்தா, உன் பொண்டாட்டி விட்டு உரல முச்சந்தில போட்டிருந்தியோ, ஆளாளுக்கு போட்டு குத்திருப்பாங்க, ஒருக்கு அகண்டு போய் கிடக்குது.
ஏன் அது ஒன்ன மாதிரியே இருக்கடா.
தாத்தா தாத்தா கொட்டையில பாரு.
சீ, கருமத்தை போய் அது சொங்கும் தெரியுமா?
சி அல்ல அள்ளி போடுறேன் பாக்குறியா? அள்ளி போடுறேன் பாக்குறியா? மந்திரி பபலச்சனா கேக்கு ஆர்வ குளம் அடிச்சாங்க.
டேய் அம்பி, குத்துறதெல்லாம் நெல்லு தனி அரிசி தனியா வரணும். வாழ்கிட்ட சொல்லிடு, உண்மை உம்மு தனியா வரணும்.
உம்மி உம்மி ஆ சுடுகாட்டு முண்டை ரத்த காட்டேரி ஏமா வாணி நாதாரி முண்டை இல்ல.
ஆமா சொல்லு.
மாமி உரல் யார் விட்டு?
யாராடா அம்பி திட்டுனப்ப? ஏ விட்டு தாத்தா விட்டு நீ.
உலக்க யார் விட்டு? நிப்பாட்டினது யாரு? தொட்டு கும்பிடுங்க மாமி.
ஏய்
முத்தையா, அரண்மனையில இருக்கும்போது இப்படிப்பட்ட சாதனங்களை பார்த்ததுண்டு, வேலை செய்து பழக்கமில்லை.
ஆமா உண்மை உண்மை நீங்க சொல்றது இந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும்.
ஒரு முறை தாத்தாவை தாத்தாவை மட்டும்
தாத்தா நீங்க ஒரு தடவை இதை செஞ்சு காட்டிக்கலாம்.
வேண்டா.
அவருக்கு தெரியாத வேலையை சொல்லித்தானே கொடுக்கணும். இந்த அம்மாவை வேணா ரெண்டு குத்து குத்த சொல்றீங்களா?
என்ன என்னை இதுல தான் செய்ய சொல்லுவேன்.
ஏற்கனவே ஏன் தாத்தா நீ குத்தி ஏற்கனவே கப்பு வாங்கியிருக்கியாம்ல?
அதுலயாவது செய்யுங்க.
டேய், நான் இப்ப ஏன் குத்துறது தெரியுமா?
ஆ
குத்துனா உரப்புறா உடஞ்சு போயிருது.
ஆமா, உலக்க நாளா கொண்டு போய் ஏன் தாத்தா?
இதனாலதான் குத்த. இங்க ஊருக்கார உர தெரிச்சு போச்சுன்னு கேட்டா என்னைய சொல்லப்பட உன்னைய தான் சொல்லுவேன்.
ஆமா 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 எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க. தாத்தா குத்த போறாரு.
உர தெரி உர தெரிக்கும் போது ஒரே குத்துல.
உரல் நாளா புண்டு போகுமோ, உலக்க நாளா முடிஞ்சு போகுமோ தெரியல. தாத்தா குத்த போற, கை தட்டு கை தட்டு. இப்பத்தேன் தெரியுது. ஏழு ஒண்டாட்டி கட்டி உனக்கு பிள்ளையும் இல்லை கொல்லியும் இல்லைன்னா ஏயா ஓட்டையை விட்டுட்டு மசுருல குத்துன வேலையில குத்துன எப்படி பிள்ளை வரக்கு?
டேய், நான் தான் விலையை குத்துறல்ல, நீயாவது புடிச்சு உள்ள வைக்கலாம்ல.
ம் என்ன மசருக்கு உன் பொண்டாட்டியை பிடிச்சி விட சொல்ல வேண்டியதானே?
டேய் அகத்துக்காரி, கொஞ்சம் வர்றியா?
என்ன எதுக்குண்ணா
இவ்வளவு தாடியை வச்சுட்டு எப்படி கொஞ்சம் வாரியா நீ?
டேய், பக்கத்துல வாடி,
சொல்லுங்க.
பக்கத்துல வாய
ஒரு ரெண்டு குத்து.
என்ன நான் குத்த மாட்டேன்னா மேனா
நான் பக்கத்துல நிக்கிறேன்.
கொத்துனா வலிக்குமா?
இங்க வா,
என் கையை நோகும்னா.
நான் புடிச்சு புடிச்சு வைக்கிறேன்டி, வாயேண்டி உரலுக்குள்ள
எதுலண்ணா? வாயிலையா?
மாமி
வா வா வாயேண்டி வா வா.
மாமி கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குங்க.
டேய் போடா அகத்துக்காரி.
என்ன உங்க எங்க என் தோப்பனார் உங்கள்ட்ட என்ன சொல்லி அனுப்புனா?
எந்த வேலையும் பார்க்க விடாம பார்த்துக்கோங்க.
ஆ இப்படி இவ்வளவு பெரிய வேலையை எனக்கு சொல்றேலா?
வேற ஒண்ணும் இல்லை, இந்த வேலையை நீ செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ, வர்ற தீபாவளிக்கு நோக்கு ஒரு அரைமுடி அடிச்சு போட்டுடுறேன்.
ஆ ஆ அற முடிய.
எல்லா நகையும் போட்டாச்சு, அரைமுடி ஒளி தான் பாக்கி.
சரி, இப்ப இதை என்ன பண்ணணும்னா?
தாத்தா தாத்தா அரண்மனையில தேங்காய் உரிக்காம கிடந்துச்சு.
ஒரு ரெண்டு குத்து நேசா. எதுக்குடா உரிச்சிருவோம்?
மாமிய உரிக்காம கிடந்துச்சு.
ஆமா, ஒரு ரெண்டு போட்டு போட்டு காமி.
ஏன்னா இது இப்ப எதுல குத்தணும்? அதுல குத்தணுமா?
உரலுக்குள்ள.
உரலு
தம்பி எப்படி குத்துறான் பாரு.
பாரு அம்பி, நான் குத்துறத பாரு. தாத்தா குத்துனதை பாத்தியால? இப்ப நான் குத்துறத பாரு.
அரிசி குத்து ஐயா கொண்டாட்டி. அப்பவே சொன்னேன், மாமிக்கு அண்டா வாழைக்காய விடுங்க புடலங்காய விடுங்கன்னா சொன்னா கேட்கிறீங்களா?
முத்தையா, முத்தையா, இது என்ன குடும்பம்டா இது?
அது என்ன குடும்பம்னே தெரியல.
ஒரு கையாலே பாலமிர்தம் கொண்டிருந்த கைகள் நோக. முத்தையா, நெல்லு குத்தி பழக்கமில்லை,
ஆமா ஆமா.
சிதறிவிடும்.
ஆ சரிங்கம்மா, நான் ஒத்தாசை பண்ணுறேம்மா.
நீ அருகிலிருந்து பார்த்துக்கொள்.
சரிங்கம்மா.
ஒரு கையாலே பாலமிர்தம் கொண்டிருந்த கைகள் நோ,
ஒரு கையாலே பாலமிர்தம் உண்டிருந்த கைகளோக,
இரு கையினால் நெல்லு குத்த எந்த தலை விதிவசமோ.
இரு கையாலே நெல்லை குத்து எந்த தலை விதிவசமோ.
ஒரு கையாலே பாலமிர்தம் கொண்டிருந்த கைகள் நோக.
ஐம்பத்தி ஆறு தேசத்தை ஆண்டு யார் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத வண்ணம் கையில் அள்ளி அள்ளி கொடுத்த சிவந்த கரங்களால் இன்னைக்கு உரலையும் உலக்கையும் கொடுத்து குத்த விட்டாங்க. இந்த கிழடு மலடும் நல்லாவே இருக்க மாட்டாங்க. அயால காலகண்டர் தாத்தாவுக்கு கருமாதிக்கு நெல்லு,
காலகண்ட தாத்தாவுக்கு கருமாதிக்கு நெல்லை குத்த.
தாத்தா
இந்த உலக்க நம்ம அகத்துல இருந்தா ரெண்டு பேருக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும்.
வழக்கு வந்துகிட்டே இருக்கும்.
இது என்னது?
இந்த உலக்க போகுது கிளத்தாடி.
விட்டியேறி கிழக்க தெரியல, பொசிஷனே சரியில்லையடா
என்னைக்கு உருகிக்கிட்டு போகுதோ அன்னைக்கு ஒன்னையும் என்னையும் கட்டி வச்சு உரிக்கா விட மாட்டாங்க.
சந்தி. அடுத்த வேலை என்ன தெரியுமா?
தெரியாது.
குத்திய நெல்லை அரிசி வேறு நொய் வேறு தமிழ் வேறு தனித்தனியாக பிரித்து எடுத்து அரிசியை வெங்கல கொண்டால் ஊறப்பட வேண்டும்.
ஆகட்டும்.
உடைய இறந்த மகனை எடுத்து நல்லடக்கம் செய்வாயோ அல்லது வீதியில வீசிட்டு வருவாயோ எனக்கு தெரியாது.
அப்படி சொல்லாதீர்கள்.
பொழுது விடுகிறதுக்குள்ள வரணும்.
வந்து விடுவேன்.
அப்படி வரல நூறு ரூபாய் சொன்னது கொள்ளாம செல்லும் பொழுது மாடங்கள் தோறும் திருவிளக்கு ஏற்றி விட்டு செல்.
வராவிடில் தெய்வமே வந்து விடுவேன். போகும்போது ஆகட்டும்.
போயிட்டு சீக்கிரமாவா.
முத்தையா படைக்கணுமா?
அம்மா அம்மா, நீங்க எப்படி நல்லடக்கம் செய்யறதுக்கு போறீங்களம்மா?
ஆமா
பக்கத்து எப்படி நல்லடக்கம் செய்யும்போது ரெண்டு குழி வெட்டுவீங்கல்ல, பக்கத்துல ஒரு குழி வெட்டும் போது பக்கத்துல ரெண்டு குழி சேர்த்து வெட்டுங்க.
ஆமா. எதுக்குப்பா?
இந்த கிளடி இந்த மலடி தூக்கி போட்டு அமுக்கணும்ல.
என்ன பாவம் செய்தேனோ இந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறேன். நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே, மலை நாடாளும் ஏழு மலை பெருமாளே, நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உன் நாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. உன் நாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மலை போல வரும் துன்பம் பனி போல மறைந்துவிடும், படியேறி வருவோர்க்கு மன்னா. மனமில்லை என்றாலும் பணமில்லை என்றாலும் நான் அந்த உயிர் ஊட்டும் கண்ணா. நலமில்லை என்றாலும் பணமில்லை என்றாலும் நான் அந்த உயிர் ஊட்டும் கண்ணா. நாளெல்லாம் உந்தன் திருநாளே. முக்கண்ணன் மைத்துனனே மாய கண்ணனே, முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே. வேலவனில் மாமனான மாலவனே, வேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே. வேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே. இல்லை என்றும் இருப்பதென்று உள்ளார்க்கு உடன்காட்டும் கண் கண்ட தெய்வமே வெங்கடேசா. வெங்கடேசா. இல்லை என்றும் இருப்பதென்றும் உள்ளார்க்கு உடன்காட்டும் கண் கண்ட தெய்வமே வெங்கடேசா. கொண்டாடும் அன்பர்க்கு குறையாத செல்வங்கள் தந்தாடும் தெய்வமே சீனிவாசா. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே.